கீறல் விழுந்த மணியா? அவர் பேர் அதானே, KVeeramani யோ கீறல் விழுந்த மணியோ? நீங்கள் லைட்டு சிக்னல் எல்லாம் வர்றது மொழியை வச்சு வருதா? நான் வந்து அவரோட மொழி காரணம்னு நினைக்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது சாத்தி இருந்திருக்கு. இந்த வேன் டிரைவர் நான் ஒரு நிமிஷத்தில் போயிடுறேன்னு ப்ரெஷர் பண்ணியிருக்கார், அதனால் அது திறக்கப்பட்டதுங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உயிர் இழப்பிற்கு காரணமான நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். மத்திய அரசு தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளும். உடனடியாக யாருடைய கோரிக்கையோ போராட்டமோ இல்லாமல் உயிர் இழந்தவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட்டிருக்கு. But yet human loss is a loss. அதில் நான் வந்து விவாதிக்கவே விரும்பலை. தவறு தான். அந்த நபர் செய்த தவறுக்கு அரசு துறை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் கேட்குறேன், நிக்கிதா என்ன ஆனார்? பதில் தெரியும். ஏன்னா ajithkumar மீது பொய் வழக்கு கொடுத்து அவரை காவல்துறையினரே அடித்து கொன்ற கொடூரமான செயலுக்கு காரணம் எது? மூல்யம் நிக்கிதாவின் பொய் புகார். வேரிஷி எந்த அமைச்சர் வீட்டில் தங்கி இருக்கார், ஒளிஞ்சுட்டு இருக்கார்? இந்த தமிழ் இன விரோத தீய சக்தி ஏன் சும்மா இருக்கு? ஏன் இன்னும் நிக்கிதாவை கைது பண்ணலை அப்படின்னு கேட்குறேன்னா நீங்களும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போவீங்கன்னு நம்பி. கீறல் விழுந்த மணியா? அவர் பேர் அதானே, KVeeramani யோ கீறல் விழுந்த மணியோ? நீங்கள் லைட்டு சிக்னல் எல்லாம் வர்றது மொழியை வச்சு வருதா? நான் வந்து அவரோட மொழி காரணம்னு நினைக்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது சாத்தி இருந்திருக்கு. இந்த வேன் டிரைவர் நான் ஒரு நிமிஷத்தில் போயிடுறேன்னு ப்ரெஷர் பண்ணியிருக்கார், அதனால் அது திறக்கப்பட்டதுங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உயிர் இழப்பிற்கு காரணமான நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். மத்திய அரசு தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளும். உடனடியாக யாருடைய கோரிக்கையோ போராட்டமோ இல்லாமல் உயிர் இழந்தவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட்டிருக்கு. But yet human loss is a loss. அதில் நான் வந்து விவாதிக்கவே விரும்பலை. தவறு தான். அந்த நபர் செய்த தவறுக்கு அரசு துறை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் கேட்குறேன், நிக்கிதா என்ன ஆனார்?
பதில் தெரியும். ஏன்னா ajithkumar மீது பொய் வழக்கு கொடுத்து அவரை காவல்துறையினரே அடித்து கொன்ற கொடூரமான செயலுக்கு காரணம் எது? மூல்யம் நிக்கிதாவின் பொய் புகார். Where is she? எந்த அமைச்சர் வீட்டில் தங்கி இருக்கார், ஒளிஞ்சுட்டு இருக்கார்? இந்த தமிழ் இன விரோத தீய சக்தி ஏன் சும்மா இருக்கு? ஏன் இன்னும் நிக்கிதாவை கைது பண்ணலை அப்படின்னு கேட்குறேன்னா நீங்களும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போவீங்கன்னு நம்பி.